தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். அன்பு சகோதரமே, என்னை நான் முதலில் உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய அறிமுகத்தை தர இருக்கின்றேன். என் பெயர் சாமுவேல் ஃபெலிக்ஸ். இந்த சாமுவேல் பற்றி எல்லாருக்கும் தெரியும் என நினைக்கிறேன். சாமுவேல் என்ற பெயர் கடவுள் அழைத்த பெயர். சாமுவேல் சாமுவேல் என்று சொல்லி அந்த சாமுவேல் தான் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இறைவாக்கினராக மாறுகின்றார். அந்த பெயரை உடைய நான் ஒரு ஓய்வு ஊதியம் பெற்ற ஒரு ஊழியன். ஓய்வு ஊதியம் பெற்று ஒரு இறை ஊழியனாகவும் என்னை நான் இறைவனுக்கு அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு கிடைக்கின்ற ஓய்வில் அன்பர் இயேசுவை எந்த அளவுக்கு மகிமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நான் மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். எனவே என்னுடைய ஒரு முயற்சியில் நீங்களும் என்னோடு கலந்து அன்பர் இயேசுவை அவரை புகழ, அவரை ஆராதிக்க, அவரை மகிமைப்படுத்த, முக்கியமாக இன்று சிலுவையினுடைய அந்த மகிமையினுடைய நாளில் திருவிழாவில் சிறப்பாக நம்மை நாம் அர்ப்பணித்துக் கொள்ள இந்த நாள் நமக்கு ஒரு சிறந்த நாளாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அன்பு சகோதரமே. எனவே நீங்களும் என்னோடு சேர்ந்து இந்த நாளில் நாம் செய்கின்ற அந்த பணியை சிறப்பாக செய்யலாம் வாருங்கள் என்ற உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இன்றைக்கு தரப்பட்டிருக்கிற இரண்டாம் வாசகம் புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய இரண்டாம் அதிகாரம் இறைவசனங்கள் 6-11 முடிய இவ்வாறு அந்த இறைவசனங்கள் நமக்கு சொல்லுகின்றன. கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர், மன்னவர், கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். இந்த வார்த்தைகளை பின்னணியாக கொண்டு அன்பர் இயேசுவுக்கு நாம் ஒரு பாடல் பாடி அவரை நாம் மகிமைப்படுத்தலாம் வாருங்கள். அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. தாகம் தாகம் என்றீர், எனக்காய் ஏங்கி நின்றீர், பாவங்கள் சுமந்தீர், எங்கள் பரிகார பலியானீர். அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அணைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி, அணைக்கும் கரங்களிலே ஆணிகளா சுவாமி, நினைத்து பார்க்கையிலே நெஞ்சம் உருகுதையா, நினைத்து பார்க்கையிலே நெஞ்சம் உருகுதையா. அன்பே கல்வாரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என் உள்ளம் உடையுதப்பா. அன்பு சகோதரமே, இன்றைக்கு சிலுவையினுடைய மகிமை திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் முக்கியமாக ஒரு இறை சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அந்த இறை சிந்தனை நாம் பார்க்கும்போது, அதை உற்று கவனிக்கும்போது, ஆண்டவர் அந்த பாடுகளின் உச்சக்கட்டத்தில் அவருடைய மரணம் இருக்கின்றது. அந்த மரணிக்கப் போகின்றார். இயேசு அந்த சிலுவையில் தவித்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த நேரத்திலும் கூட இயேசு தமக்கு இவ்வாறு செய்தவர்களை மன்னிக்கின்றார். அந்த மன்னிக்கின்ற அந்த நிலையை பார்த்த அந்த கள்வன் அவரை இனம் கொண்டு கொள்கிறான். வேறு யாரும் அந்த நேரத்தில் அவருக்கு சாட்சி சொல்ல இயலாது. ஏனால் அந்த தருணம் அப்பேற்பட்ட தருணம். அதை இவ்வாறு படிக்கின்றேன், தயவுசெய்து கேட்கும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இவன் யூதரின் அரசன் என்று அவரது சிலுவையின் மேல் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீ மெஸ்ஸியா தானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டு, கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகியிருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே. நம் செயலுக்கேற்றவாறு நம் தண்டனையை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலுரைத்தான். எவ்வாறு இந்த வார்த்தையை அவனால் சொல்ல முடியும்? ஒரு குற்றமும் செய்யவில்லையே. நாம் பார்த்தோம், அவரோடு இருந்த சீடர்கள், அவரோடு இருந்த மக்கள் ஒருவரும் அவரை குற்றப்படுத்திய போது, அவரை குற்றவாளி ஆக்கும்போது ஒருவரும் இவர் குற்றமற்றவர் என்று சொல்லி துணிந்து சொல்ல இயலவில்லை. ஏனென்றால் அந்த அதிகார வரம்புக்குள், மனிதனுடைய அதிகார வரம்புக்குள் ஆண்டவர் சென்று விட்டார். ஒரு பக்கம் அந்த மத சம்பந்தமான பெரியவர்கள், இன்னொரு பக்கம் ரோம படைகள், இவர்கள் மத்தியில் ஆண்டவர் கையளிக்கப்பட்டு விட்டார். அவ்வாறு கையளிக்கப்பட்டு அவர் தீர்ப்பு பெறும்போது தீர்ப்பும் கெட்டாயிற்று, அவர் மரணிக்கப் போகின்றார். அந்த தருணத்தில் அவருக்கு யாரும் உதவி செய்ய முடியாது. இரண்டாவதாக அவர் குற்றமற்றவர் என்று யாருமே சொல்ல முடியாது. ஆனால் அந்த கள்வன் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று சொல்கிறான். ஆனால் அவரை ஒன்றும் செய்ய முடியவில்லை பாருங்கள். ஏனென்றால் அவர் அந்த இடத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறார், யோசாக போகின்றார். அந்த நேரத்தில் ஆண்டவருக்கு ஒரு சாட்சி சொல்கின்றார், இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே, நம்மால் சொல்ல முடியவில்லை, மக்களால் சொல்ல முடியவில்லை, அவரோடு இருந்த சீடர்கள் சொல்ல முடியவில்லை, யாரும் சொல்ல முடியவில்லை. அந்த தருணத்தில், அந்த தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் அவரோடு தொங்கிக் கொண்டிருந்த ஒரு கள்வன் இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று சொல்லி ஆணித்தரமாக எடுத்துரைக்கிறான். அன்பு சகோதரமே, பார்ப்போம் ஏன் அந்த வார்த்தையை அவனால் சொல்ல முடிகிறது என்றால், இங்கே நம்ம பார்க்கிறோம், அதே லூக்கா 23வது அதிகாரம் 32வது இறைவசனத்தில் பார்க்கிறோம். 32, 33 வேறு இரண்டு குற்றவாளிகளையும் மரண தண்டனைக்காக அவர் அவரோடு கொண்டு சென்றார்கள். மண்டை ஓடு எனப்படும் இடத்திற்கு வந்ததும் அங்கே அனைவரையும் வலப்புறம் ஒருவனும் இடப்புறம் ஒருவனாக அக்குற்றவாளிகளை அவர் சிலுவைகள் அறைந்தார்கள். அப்போது இயேசு 34வது இறைவசனத்தில், தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார்.
பாருங்க, இந்த நிலையை பார்க்குறான். அவர் குற்றம் செய்தரா இருந்தால் மற்றவர்களுடைய குற்றத்தை மன்னிக்க மாட்டார், தந்தைகிட்ட பரிந்து பேச மாட்டார். தந்தையே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி அவர்களுக்காக பரிந்து பேச மாட்டார். ஆனால் இந்த சிலுவையில் தொங்குகின்ற இயேசு குற்றமற்றவர் என்று சொல்லி ஒரு கள்வன் தெரிந்து கொண்டான். ஆனால் மற்ற கள்வனோ அவரை பற்றி அவரை தூசிக்கின்றான், அவரை பழித்துரைக்கின்றான். ஆனால் மற்ற கள்வனும் இருந்த கள்வன், இரண்டாவது கள்வன், நாம் தண்டிக்கப்படுவது முறையே, நம் செயலுக்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம், இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதில் உரைத்தான். அதுக்கு ஆண்டவர் எவ்வாறு ஒரு வார்த்தை அவனுக்கு பதிலுரையாக பகிர்கின்றார் என்று பார்ப்போம். அன்பு சகோதரமே, நன்றாக தியானித்து பார்ப்போம். ஒரு சிறிய நேரம்தான் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய உயிர் பிரிய போகின்றது. அதுவரையிலும் அவரை யாரும் குற்றமற்றவர் என்று சொல்லி ஒருவராலும் சொல்ல முடியவில்லை. சொல்ல முடிந்தும் கூட சொல்ல முடியவில்லை. அப்பேற்பட்ட தருணம் அது. ஆனால் அந்த இடத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிற ஒரு கள்வன் ஆண்டவருக்கு உகந்ததாக, மனசுக்கு இதமானதாக ஒரு வார்த்தையை அவனால் சொல்ல முடிகிறது. நீ குற்றமற்றவர் ஆண்டவரே. அன்பு சகோதரமே, நம்மால் அந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? வாழ்க்கை முழுமையும் அவருக்கு நம்மை அர்ப்பணிக்க இயலுமா? அவரை குற்றமற்றவர் என்று சொல்லி அவருக்கு நம்மால் சாட்சி சொல்ல முடியுமா? மற்றவர்கள் நம்மை தூசிக்கும் போது அல்லது ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாகும் போது நாம் நம்மையே இழந்து விடுகிறோம். ஆனால் இந்த கள்வனை பாருங்கள், அவ்வளவு அதிகாரத்துக்கு உட்பட்டிருந்தாலும் அவ்வளவு ஒரு விதமான அவர் சாக போகின்றான். சாக போகின்ற தருணத்தில் கூட ஆண்டவருக்கு அருமையான ஒரு சாட்சி பகிர்கின்றான். என்ன சாட்சி இது? நாம் பார்த்தோம். நாம் தண்டிக்கப்படுவது முறையே, நாம் செயலுக்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம், இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலளித்தான் என்று பார்க்கிறோம். அன்பு சகோதரமே, இதை கேட்ட அன்பர் இயேசு பின்பு அவன், இயேசுவே நீர் ஆட்சி உரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும். பாருங்க, அதை சொல்லிட்டு என்ன அழகான ஒரு பெட்டிஷன் போடுறான் பாருங்க, என்ன அழகான ஒரு விண்ணப்பம் தருகிறான் பாருங்க. நீ ஆட்சி உரிமையோடு பாருங்க, அவங்களால சொல்ல முடியுது, தீர்க்க தரிசனமா சொல்ல முடியும். நீ ஆட்சி உரிமையோடு நீங்க வரப்போறீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தீர்க்க தரிசனமா சொல்ல முடியுது. ஒரு கள்வன் அப்ப என்னை நினைவு கூறும் என்று சொல்லி நான் தெளு தெளுக்க கெஞ்சுகிறான். அப்பொழுது ஆண்டவர் என்ன சொல்கிறார்? அதற்கு இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்கிறேன் என்றார்.
அன்பு சகோதரமே, இந்த வார்த்தைகளை நாம் ஆழமாக சிந்திப்போம். அந்த கள்வனுக்கு ஆண்டவர் இரக்கம் காண்கிறார். அதுவும் எப்பேற்பட்ட இரக்கம்! இன்றே நீ என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பாய் என்ற ஒரு இரக்கத்தை அந்த கள்வனுக்கு தருகிறார். எனவே அந்த அன்பரிடம் நாம் சென்று அடைவோம். நம் வாழ்க்கை முழுவதும் அவர் நம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நம் உடன் இருக்கிறார். அந்த அன்பரை நினைத்து இதோ இன்றைக்கு சிலுவையினுடைய மகிமை திருவிழாவை கொண்டாடுகின்ற அந்த நேரத்தில் நம்மையே அவருக்கு நம்மை கையளிப்போம், நம்மையே நாம் அவருக்கு அர்ப்பணிப்போம். இந்த ஒரு சின்ன பாடலில் பாடி முடிக்கின்றேன். அந்த பாடல் இவ்வாறு வருகிறது. ஒரே ஒரு அடி மட்டும் பாடி நாம் அவருக்கு மகிமை சேர்ப்போம். ஆருயிரே என் ஆறுதலே, பரிசுத்தரே இரட்சகரே, நன்றி நன்றி ஐயா. ஆருயிரே என் ஆறுதலே, பரிசுத்தரே இரட்சகரே, நன்றி நன்றி ஐயா. தாயின் கருவில் என்னை பார்த்தீரே, தாசனா என்றும் என்னை காப்பீரே. தாயின் கருவில் என்னை பார்த்தீரே, தாசனா என்றும் என்னை காப்பீரே. நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஜீவித நாளெல்லாமே. நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஜீவித நாளெல்லாமே. அன்பு சகோதரமே, நேரம் முடியப் போகின்றது. எனவே இந்த நேரத்தில் நாம் ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். இந்த தருணத்தை கொடுத்த ஆண்டவருக்கு என்னுடைய மனமார நன்றியினை நான் அவருக்கு காணிக்கையாக்குகிறேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே.